NDA கூட்டணி கட்சிகளுக்குள் தொகுதி உடன்பாட்டில் பெருத்த சிக்கல். வட தமிழகத்தில் அமமுக பாமக இடையே மோதல், தென் தமிழகத்தில் அதிமுக அமமுக இடையே மோதல். ttv Dinakaran அவர்கள் சமீபத்தில் NDA கூட்டணியில் இணைந்தார். அவருக்கு 7 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட் என கூறப்பட்டது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி அணி ஏற்கனவே NDA கூட்டணியில் இணைந்து விட்டது. அவர்களுக்கு 17 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தொகுதி ஒதுக்குவதில் மிகப்பெரிய சிக்கல்கள் எழுந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. வட தமிழகத்திலும் தங்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என அமமுக கேட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. அமமுகவிற்கு டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் தொகுதிகளை ஒதுக்கினால் போதும் என்ற மனநிலையில் அதிமுக இருந்ததாகவும், ஆனால் ttv தினகரனினுடைய ஆதரவாளரான ஞானசேகரன் அவர்களுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் சீட் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தலைநகர் சென்னை, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளிலும் சீட் ஒதுக்கப்பட வேண்டும் என அவர்கள் கேட்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னையில் மாதவரம், அம்பத்தூர், ஆவடி போன்ற பகுதிகளிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆலந்தூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் சோளிங்கர் போன்ற தொகுதிகளை அவர்கள் கேட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று டெல்டா பகுதியிலும் பல தொகுதிகளை அவர்கள் கேட்டு வருகிறார்கள். குறிப்பாக வட தமிழகத்தில் இவர்கள் கேட்கக்கூடிய அதே தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வட தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே தங்களுக்கான விருப்பப்பட்டியல் அடங்கிய ஒரு தொகுப்பை வழங்கியுள்ளார்கள். அதில் ஒரு சில தொகுதிகள் அமமுக கேட்ட தொகுதிகள் இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியோ, நாங்கள் பலமுறை இந்த தொகுதிகளில் போட்டியிட்டு இருக்கிறோம், நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதிகளைத்தான் கேட்டு வருகிறோம், மேலும் எங்களுக்கு இங்கு வாக்கு வங்கியும் அதிகமாக உள்ளது. ஆனால் அமமுக இந்த தொகுதியில் போட்டியிட்டு அவர்களுக்கான வாக்கு வங்கி என்ன என்பதை நீங்கள் பார்த்தால் புரியும். அமமுக சிக்கலை ஏற்படுத்துவதற்காக இந்த தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள் என்பது போன்று கூறி வருகிறார்கள். இதே போன்று தேனி மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளையும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆண்டிப்பட்டி மற்றும் பெரியகுளம் என்ற இரு தொகுதிகளையும் அமமுக கேட்டு வருகிறது. இதே போன்று கம்பம் தொகுதியை பாஜக கேட்டு வருகிறது. ஒருவேளை ஓபிஎஸ் NDA கூட்டணிக்கு வந்தால் அவர் போடிநாயக்கனூரில் போட்டியிடுவார். அந்த மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளையுமே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிவிட்டால் நாம் எப்படி அங்கு போட்டியிட முடியும்? அப்பொழுது அந்த மாவட்டத்தில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் என்ன செய்வார்கள் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ்ஐ வீழ்த்துவதற்காக அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களாக, கட்சியின் முக்கிய நிர்வாகிகளாக பணம் கொடுத்து அவர்களை அதிமுகவிற்கு எடப்பாடி கொண்டு வந்தார். அப்படிப்பட்டவர்கள் தற்பொழுது சீட் ஒதுக்கப்படவில்லை என்றால் மீண்டும் இருப்பார்களா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. இதேபோன்று மதுரையில் உசிலம்பட்டி, சோழவந்தான் போன்ற தொகுதிகளை அமமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளும் தொடர்ந்து கேட்டு வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை, முதுகுளத்தூர் தொகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி தொகுதி என அதிமுக வலிமையாக உள்ள தொகுதிகளை அமமுக கேட்டு வருகிறது. வட தமிழகத்தில் பாமகவிற்கு போட்டியாக ஒரு சில தொகுதிகளை கேட்கக்கூடிய அமமுக, தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் அதிமுக வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். இதனால் கூட்டணி கட்சிகளுக்குள் மிகப்பெரிய சிக்கல் எழுந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, தென் தமிழகத்தில் பாஜக அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து கேட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 6 தொகுதிகளில் 4 தொகுதிகளை பாஜக கேட்கிறது. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2 அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள், பச்சைமால் மற்றும் அவர்கள் தங்களது ஆதரவாளர்கள் இருவர் என மொத்தம் 4 தொகுதிகளுக்கான லிஸ்டை அளித்துள்ளார்கள்.
தளவாய் சுந்தரம்.
ஆனால் பாஜக அங்கு 4 தொகுதிகளை கேட்டு வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, நாகர்கோவில், விளவங்கோடு, கிள்ளியூர் போன்ற 4 தொகுதிகளையும் பாஜக கேட்டு வருகிறது. இதில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கல் எழுந்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி தமிழகம் முழுவதும் அதிமுக வலிமையாக இருக்கக்கூடிய தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் கேட்டு வருகிறது. இதன் மூலம் அதிமுகவிற்கு புதிய நெருக்கடி எழுந்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இப்படி அதிமுக வலிமையாக இருந்த தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்துதான் அதிமுக தோற்றுவிட்டதாக அவர்கள் நம்புகிறார்கள். வரும் தேர்தலில் அதுபோன்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதனால் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த தொகுதிகளை தர அதிமுக மறுத்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. நன்றி.